ஹலோ நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போற ஸ்டோரி கெட்டவரோட நட்பு. வயல்ல வேலை பார்த்துட்டு இருந்த கோபாலன் கிட்ட போனாரு ராஜையா.
என்ன ராஜையா, எப்பவும் வயல்லையே இருக்க, ஏன் நீ எங்கேயும் வெளியில போகலையா? உங்களுக்கு என்னங்க ஐயா, நீங்க நிறைய வச்சிருக்கீங்க, எனக்கு என்னையா இருக்கு? வீடு விட்டா காடு, காடை விட்டா வீடு, எனக்குன்னு இருக்கிறது இந்த வேலை தான் ஐயா. சரி, நீ தினமும் தான் வயல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்க. இவ்வளவு நாள் வேலை பார்த்து நீ எவ்வளோ சம்பாரிச்சு வச்சிருக்க சொல்லுப்பா. அந்த அளவு பணத்தை நான் உனக்கு கொடுக்குறேன், நான் சொல்றத சரியா? உங்ககிட்ட எவ்வளவோ பணம் இருக்கையா, என்கிட்ட என்ன அந்த அளவுக்கா இருக்கு? நான் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு கம்மியாக தான் ஏன் வச்சிருக்கேன். என்கிட்ட என்னங்கய்யா பெருசாக காசு இல்லை, ஏதோ கொஞ்சம் தான் இருக்கு. சரி, உனக்கு நல்லது பண்ணலான்னு கேட்டேன். ஒரு வேளை நான் சொல்கிற வேலையை நீ பண்ணினா நீ நிறைய நாள் சம்பாதிக்கிற பணம் ஒரே டைமில் கிடைக்கும். அதுக்கப்புறம் உன் இஷ்டம்
அப்படின்னு சொல்லிட்டு கோபாலன் அங்கிருந்து போயிட்டாரு.
சரிங்க ஐயா, பணம் தரேன்னு நீங்கள் தான் சொல்கிறீங்கள ஐயா. நிஜமா அவ்வளோ பணம் கொடுக்கறதா இருந்தா நான் கண்டிப்பாக வரேன் ஐயா. ஆ சரி ராஜையா, உங்ககிட்ட எந்த அளவு பணம் இருக்கோ நீ அதை என்கிட்ட கொடுத்துரு. அதுக்கப்புறம் நீ கொடுக்குற பணத்துக்கு நான் மூணு மடங்கா உனக்கு திரும்ப கொடுக்குறேன்.
அப்படின்னு சொல்லவே பணத்து மேல இருந்த ஆசையால ராஜையா தன்னோட வீட்டுக்குள்ள போய் தன்கிட்ட இருந்த எல்லா பணத்தையும் எடுத்துட்டு வந்தாரு.
ஐயா பணம் பத்திரம் ஐயா. வீட்டில் பொண்டாட்டி கடுக்கடுப்பாவில் வச்சிருக்க பணத்தை கூட உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டேன் ஐயா. அவளுக்கு தெரிஞ்சா என்ன சொல்லுவானே தெரியல. சரிப்பா, நான் கிளம்புறேன்
அப்படின்னு சூதாடிகள் சூதாடுற இடத்துக்கு கூட்டிட்டு போனாரு. அங்க உட்கார்ந்து சாயந்தரம் வரைக்கும் சூதாடினதுல ராஜையா கொடுத்த எல்லா பணமுமே பறி போயிடுச்சு.
ராஜையா, இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டமே இல்லப்பா. நாளைக்கு மறுபடியும் பணத்தை எடுத்துட்டு வா. இன்னைக்கு போன பணத்தையும் நாளைக்கு சம்பாரிச்சுக்கலாம். எனக்கு அதெல்லாம் தெரியாது. என் பணத்தை எனக்கு கொடுத்துட்டு முதல்ல இங்கிருந்து போங்க, இல்லைனா நான் ஊரை கூட்டுவேன்
அப்படின்னு பிடிவாதமா கேட்டாரு ராஜையா. எப்படியோ இந்த விஷயம் கோபாலனோட அப்பா சங்கரனோட காதுக்கு போயிடுது. ரெண்டு பேரையும் வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிட்டிருக்காரு.
ஐயா நீங்களே பாருங்கய்யா, நான் தினமும் வயல்ல வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு சேமிச்ச பணத்தை இவர் பாருங்க சூதாட்டத்துல போய் விட்டுட்டு வந்துட்டாரு. என் பணம் எனக்கு வேணும்னு கேட்ட உடனே இப்ப பாருங்க இவர் கொடுக்க மாட்டேங்கிறாரு. நீ வயல்ல வேலை பார்க்குறவன், இவன் கூட நீ ஏன்பா போன? இவன் உனக்கு பணத்தாசை கொடுத்துருக்கான், நீயும் அவன் கூட போயிட்ட. ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் இந்த ஆள் இப்படிதான் பண்ணுவார்னு. ஆனா நீ இவனுக்கு சூதாடுறதுக்கு பணம் கொடுத்துருக்க. இதுல இவன் தப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு உன் தப்பும் இருக்குப்பா. இந்த ஒரு தடவை உன் பணத்தை நான் உனக்கு வாங்கி கொடுக்குறேன். இன்னொரு தடவை இதே மாதிரி ஆச்சுன்னா உன் பணத்தை அப்புறம் நீ தான் பார்த்துக்கணும். அதுக்கெல்லாம் நாங்கள் பொறுப்பேற்றுக்க மாட்டோம்ப்பா. அதுல தப்பு உன்னோடதும் இருக்கு. நான் சொல்றதெல்லாம் உனக்கு புரிஞ்சதில்லப்பா. முதல்ல பணத்தை வாங்கிக்கிட்டு இங்கேருந்து போ.
அப்படின்னு ராஜையா கிட்ட பணத்தை கொடுத்து அனுப்பிட்டாரு சங்கரன். அதுக்கப்புறம் கோபாலன் கிட்ட இப்படி சொல்லியிருக்காரு.
டேய், நான் வியாபாரம் பார்த்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணம்டா. இப்ப உன்னால அதெல்லாம் வேஸ்டா போய்கிட்டு இருக்குடா. நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ஊர்ல இருக்கவங்க கிட்ட பணம் வாங்கி ஏன்டா சூதாடிக்கிட்டு இருக்க? நீ பண்றது கொஞ்சமாவது சரியா இருக்கா? நீயே யோசிச்சு பாடுறா அதெல்லாம். உன்னால தினமும் பிரச்சனை தான். இப்ப பாரு, என்னோட பணம் தான் வேஸ்டா போய்கிட்டு இருக்கு. உன்னால தாண்டா இந்த ஊர்ல என் மான மரியாதை எல்லாம் போயிட்டு இருக்கு.
இப்படி அவங்க பேசிட்டு இருக்க அவங்க வீட்ல வேலை பார்த்துட்டு இருந்த வேலைக்காரர் அங்க சங்கரன் கிட்ட வந்தாரு.
ஐயா, நீங்க சங்கரையாவை திட்டுறது அவ்வளோ நல்லது இல்லைங்க ஐயா. ஊர்ல இருக்கிற எல்லாருமே திட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ நீங்களும் திட்டினீங்கன்னு வைங்க, பாவம் ஐயா, இவர் மனசு எவ்வளோ கஷ்டப்படும். இவனுக்கு மனசு இருக்கு அப்படின்னா இந்த மாதிரியான வேலைலாம் பார்த்துருப்பானா அவன்? இவன் மேல எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை. இவன் கொஞ்சமாவது மாறி இவன் எனக்கு ஏதாவது கொஞ்சம் உதவி பண்ணானா பரவாயில்ல, இல்லைனா என் பையன் செத்து போயிட்டான்னு நான் நினச்சிப்பேன். ஐயா, இவருக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுத்து பாருங்க ஐயா, அப்புறமா மாறலனா நீங்களே முடிவெடுத்துக்கோங்க. சரி, ஊருக்குள்ள இருக்கிற அந்த தோட்டத்துல அங்க ஒரு பெரிய மரம் வளர்ந்துருக்கு. ரெண்டு நாளைக்குள்ள இவன் போய் அந்த மரத்தை வெட்டட்டும். அப்படி பண்ணானா அப்புறம் இவனை பத்தி பேசிக்கலாம். இல்லனா இவனுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்ல
அப்படின்னு கோபமா சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போயிடுறாரு.
கோபா, உன் அப்பா எவ்வளவு கோவப்படுறாருன்னு பார்த்தல்ல, இப்பயாவது கொஞ்சமாவது மாறுப்பா. சரி போலாம், எங்க அப்பா சொன்ன வேலையை நம்ம ரெண்டு பேரும் பார்க்கலாம் வாங்க
அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கோடாரிய தூக்கிட்டு காட்டுக்கு பக்கத்துல இருந்த அவங்களோட தோட்டத்துக்கு போனாங்க. முதல்ல அந்த வேலையாள் மரத்து மேல ஏறி ஒரு கொப்பை வெட்டி கீழே போட்டாரு.
கோபாலம், என்னையா நான் மரத்து மேல உட்காந்துட்டு இருக்கேன், கீழே என்ன பண்ணிட்டு இருக்க? நீ வெட்டிக்கிட்டு இருக்கல்ல, எப்படி வெட்டுற நானும் பார்த்துட்டு இருக்கேன். நீ வெட்டு, அப்புறம் நான் அதை பார்த்து கத்துக்கிறேன். சரி பரவாயில்ல, நீ தள்ளி நில்லு
அப்படின்னு மறுபடியும் மரம் வெட்ட ஆரம்பிச்சிட்டாரு.
இவன் என்னடா பெரிய பைத்தியக்காரனா இருக்கான், நான் என்ன சொன்னாலும் நம்பிட்டு இருக்கான். இவனுக்கு தெரியாது, இவனோட பணமும் கூட இப்ப என்கிட்ட தான் இருக்கு. அதையும் வச்சு சூதாட போறேன். நான் இப்ப போனா ஒருவேளை இவன் போய் என் அப்பா கிட்ட சொல்லிடுவானா? என்ன ஆனாலும் என் அப்பா கிட்ட சொல்லாத மாதிரி பண்ணணும். ஆ, ஒரு வேலை பார்க்குறேன். இவன் எவ்வளோ ஹைட்டில் உட்காந்துட்டு இருக்கான்ல, நான் இப்போ நான் வேகமாக மேலே போய் அவன் உட்காந்துட்டு இருக்கிற கிளைய வெட்டுறேன். அப்புறம் அவன் கீழே விழுந்துட்டானா அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பேசிக்கிறேன்
அப்படின்னு நினைச்சிட்டு வேகமா மரத்து மேல ஏறி அஞ்சி உட்கார்ந்திருந்த கிளைய வெட்ட ஆரம்பிச்சாரு.
கோபாலம், என்ன பண்ணிட்டு இருக்க? நீ அப்படி பண்ணா நான் கீழே விழுந்துருவேன். அப்படி செய்யாத. எனக்கும் அதான் தேவைப்படுது.
அப்படின்னு சொல்லிட்டு கோடாரிய வச்சு வேகமா அந்த மரக்கிளைய உடைக்க ஆரம்பிச்சாரு. எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு அஞ்சி யோசிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த கிளை முறிஞ்சு கீழே விழுந்துருது. அஞ்சி கூட சேர்ந்து தெரியாதனமா கோபாலனும் அந்த மரக்கிளை உடைஞ்சதும் அதோட சேர்ந்து கீழே விழுந்துடுறாரு. சாயந்தரம் வரைக்கும் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வராததுனால சங்கரன் காட்டுக்கு போய் பார்த்தாரு. மரத்துக்கு கீழே சுயநினைவில்லாம இருந்த ரெண்டு பேரையும் பார்த்து அவங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து வைத்தியர்கிட்ட காமிச்சதுக்கு அப்புறமா அவங்க ரெண்டு பேரும் கண்ணு முழிக்கிறாங்க
இது எப்பட்றா நடந்தது? இவன் தான் கண்டிப்பா ஏதோ ஒன்று பண்ணியிருக்கணும். இதெல்லாம் இவன் வேலை தானே? ஐயோ, அப்படிலாம் இல்லைங்க ஐயா. நான் மரம் வெட்டிக்கிட்டு இருக்கும்போது அந்த மரம் வீக்கா இருந்திருக்கும் போல இருக்கு. நான் வெட்டிட்டே இருக்கும்போது கிளை உடஞ்சிருச்சு ஐயா. அதனால தான் கிளையில இருந்த நாங்கள் ரெண்டு பேரும் அப்படியே கீழே விழுந்துட்டோம் ஐயா. இதுதான் ஐயா நடந்தது.
அப்படின்னு அஞ்சி சொல்லியிருக்காரு.
சரி விடு, இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீங்க ரெண்டு பேரும் கீழே விழும்போது நான் வந்ததால சரியா போச்சு. இல்லைன்னா என் பையனுக்கும் உனக்கும் என்ன ஆயிருக்கும்? ஒருவேளை என் பையனுக்கு ஏதாவது ஆயிருந்தா நான் என்ன பண்ணுவேன்? என் பையன் எப்படியாவது என் கண்ணு முன்னாடி சந்தோஷமா இருந்தானா எனக்கு அதுவே போதும். இது எல்லாத்துக்கும் நீ ஒரு காரணம்தான். முதல்ல இங்கிருந்து கிளம்பி போ.
அப்படின்னு சொல்லியிருக்காரு சங்கரன். அஞ்சிய வேணும்னே மரக்கிளையிலிருந்து தான் தள்ளி விட்டு கூட அவரு இத பத்தி எதையுமே தன்னோட அப்பா கிட்ட சொல்லாததை பார்த்து கோபாலனுக்கு மனசு கஷ்டமாயிடுது. அவங்க அப்பா போனதுக்கு அப்புறமா அஞ்சி கிட்ட இந்த விஷயத்த பத்தி கேட்டாரு.
தப்பு என்னோடதுன்னு சொன்னதால யாரும் எதுவும் சொல்லல. ஆனா உன்னோடதுன்னு சொல்லியிருந்தா இனிமே எப்பவும் உங்களை நம்ப மாட்டாங்க. உங்க அப்பா எப்பவும் உங்களோட முகத்தை பார்க்க கூட ஆசைப்பட்டிருக்க மாட்டாரு. அதனால தான் அப்படி சொன்ன கோபாலம். உங்க அப்பா திட்டினது எனக்கு கொஞ்சம் கூட கோவமே வரல. ஆனா நீ என்ன பண்ணிருக்க? எனக்கே துரோகம் பண்ணிட்ட இல்லையா? அதை நான் என்னைக்கும் மன்னிக்க மாட்டேன். அஞ்சு, என்னை மன்னிச்சிரு. இப்போல இருந்து நான் மாறிடுறேன். இனி எப்பவும் சூதாட போக மாட்டேன். அப்பா சொல்ற மாதிரியே பண்றேன். நீ பண்ண உதவியை நான் எப்பவும் மறக்க மாட்டேன். இங்க பாரு கோபாலம், நீ இப்படி மாறணுங்கிறதுக்காக தான் உன்னை நான் எதுவுமே சொல்லலை. நீ மாறினா சந்தோஷப்படுற முதல் ஆள் நான் தான். ஆனா நீ எவ்வளோ பெரிய காரியம் பண்ணியிருக்க. கிளையில இருந்த என்ன அப்படியே கீழே தள்ளிவிட்டு என்ன கொல்ல பார்த்துருக்க. அதிர்ஷ்டம் இருந்ததால தப்பிச்சோம், இல்லைன்னா என்ன ஆயிருக்குன்னே தெரியாது. உனக்காக நான் எவ்வளோ நல்லது பண்ண பார்த்தேன். ஆனா நீ எனக்கே இப்படி பண்ணிட்டல்ல. நம்பிக்கை ஒரு தடவை போயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் வர்றது ரொம்ப கஷ்டம். நீ மாறிட்ட அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஆனா உன் மேல எனக்கு நம்பிக்கை எப்பவும் வராது. நீ நம்பிக்கை துரோகி. என் ஃப்ரெண்டுன்னு சொல்லி நீ எப்பவும் இனிமே என் பக்கம் வராத. நீ எனக்கு ஒரு நல்ல நண்பனா தான் இல்லை, அட்லீஸ்ட் நீ வந்து உன் அப்பாவுக்கு நீ ஒரு நல்ல பையனாவது இரு.
அப்படின்னு சொன்னாரு அஞ்சி. கோபாலன் எவ்ளோ சொல்லியும் கேட்காம அந்த இடத்துல இருக்க பிடிக்காம அஞ்சி அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. அதுக்கு பிறகு கோபாலன் தன்னோட அப்பா பேச்ச கேட்டு அவரோட தொழில்ல அவருக்கு உதவியா இருந்திருக்காரு. அப்பாவுக்கு ஒண்ணு மண்ணுமா உதவியாவும் இருந்திருக்காரு. ஊர்ல இருந்த எல்லா மக்கள்கிட்டயும் நல்ல பேரை வாங்கி தன் மேல இருந்த கெட்ட பேரை நீக்கி ரொம்ப சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாரு. ஆனாலும் கூட அஞ்சிக்கு கோபாலன் மேல இருந்த கோபம் போகவே இல்ல. எல்லாரும் கோபாலன் கிட்ட நல்லா பேசினாலும் கூட தனக்கு கோபாலன் செஞ்ச துரோகத்தை மறக்க முடியாம இருந்தாரு அஞ்சி. இதுதான் கெட்டவங்களோட நட்பு அப்படின்ற கதை. இதே மாதிரி இன்னொரு கதைய இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.